காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வலியுறுத்தி டெல்லியில் பிரதமர் வீட்டை முற்றுகையிட முயன்றபோது கைது செய்யப்பட்ட தமிழக விவசாயிகள் மாலையில் விடுவிக்கப்பட்டனர். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வலியுறுத்தி டெல்லியில் கடந்த சில நாட்களாக விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் பி.ஆர்.பாண்டியன் தலைமையில் தமிழக விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாடாளுமன்றம் அருகே நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அவர்கள் பிரதமர் இல்லத்தை முற்றுகையிட்டு போராடப் போவதாக அறிவித்திருந்தனர். அதன்படி பிற்பகல் 3 மணியளவில் நாடாளுமன்ற சாலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்து வேனில் அழைத்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து நேற்று மாலை கைது செய்யப்பட்ட விவசாயிகள் அனைவரும் விடுவிக்கப்பட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பி.ஆர்.பாண்டியன், காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கும் வரை தங்களின் போராட்டம் தொடரும் என தெரிவித்தார்.
எங்கள் போராட்டம் என்பது தமிழக அரசு என்ன அறிவிப்பு வெளியிடப்படுகிறது, அனைத்து கட்சியும் இணைத்து அனைத்து கட்சிகள் விவசாய சங்கங்கள் ஒன்று கூடி அடுத்த கட்ட போராட்டத்தை தொடர வேண்டும். இந்திய வரைபடத்தில் தமிழகம் இருக்கிறதா, இல்லை தனி தமிழ்நாடு தான் தமிழகத்தை பாதுகாக்குமா என்கிற நிலையில் தமிழக அரசியல் கட்சிகள் ஒன்று கூடி முடிவெடுக்க வேண்டும். அதுவரையிலும் எங்கள் போராட்ட அறிவிப்புகள் அதற்கு பிறகுதான் இருக்கும்.